பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னோடு சேர்த்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மிதுனராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். அன்பான நேயர்களே, இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு தலைப்பை போட்டிருக்கேங்க. இது 100% சாஸ்திரங்கள்ல நிரூபிக்கப்பட்ட உண்மை. தீபாவளிக்கு பிறகு உங்க ஜாதகத்துல உருவாக போகுதுங்க. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்க போறேன். இது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மிக ரொம்ப விசேஷமானதாக மாற்ற போகிறது. இந்த தேவகுரு பிரகஸ்பதியார் ஞானத்தின் காரக கிரகம் உங்கள் பண கண்ணோட்டத்தை சேமிக்கவும் செய்வார், பலப்படுத்தவும் செய்வார், விருத்தியும் செய்வார். நிதி நிலைமையில ஏதாவது ஒரு பெரிய முடிவை எடுக்கிற யோசனை உங்களுக்கு இருந்தால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இதைவிட சிறந்த நேரம் இருக்க முடியாது. இரண்டாவது நிலையில இவர் உங்களுக்கு குடும்ப நிலைமையை சாதகமா மாற்றுவார். ஏனெனில் இவர் புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரக கிரகம் ஆவார். இவரே உங்கள் மூலமாக சில வேலைகளை செய்து முடிப்பார். அதன் மூலம் குடும்ப பரிவாரங்களில் உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவம் கிடைப்பதை பார்க்கலாம். உங்கள் குடும்ப சொந்தங்கள் உங்களை பற்றி புறம் பேசிக் கொண்டிருந்தவர்கள், முதுகுக்கு பின்னால் உங்களை பற்றி தவறாக பேசிக் கொண்டிருந்தார்கள் அல்லவா, அவங்களுக்கெல்லாம் இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த தேவகுரு பிரகஸ்பதி ஞானத்தின் காரக கிரகம் உங்கள் மூலமாக சில வேலைகளை செய்வார். அது சமூகம் மற்றும் குடும்பத்தை உங்களை புகழும்படி ஏற்படுத்தி கொடுக்கும். இது உங்கள் பேச்சு ஸ்தானமாகவும் இருக்கிறது. பேச்சு ஸ்தானத்தின் மீது ஞானத்தின் காரக கிரகம் வந்து அமர்வது பாருங்கள், திடீரென்று உங்கள் ஆளுமையில் பெரிய மாற்றங்கள் வரும். உங்கள் பேச்சின் நிலைமை எவ்வளவு இனிமையாக மாறிவிடும் என்றால் மோசமான காரியங்களை கூட நீங்கள் எப்படி உங்கள் பக்கம் எடுத்துக்கொள்வீர்கள் என்று உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் பொதுவாகவே அதிக ஞானம் உள்ளவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் அறிவுள்ளவர்களாகவும் இருப்பார்கள்.
எந்த இடத்தில் எந்த மாதிரியான பேச்சு திறமை தேவை என்று அவர்களுக்கு தெரியும். இவர்களின் பேச்சில் அமிர்தம் போன்ற தேவகுரு பிரகஸ்பதி கலக்கும் பொழுது அது வேறு ஒரு நிலையை அடைந்துவிடும். தேவகுரு பிரகஸ்பதியிடம் 3 பார்வைகள் உள்ளன. எங்கு அமர்கிறாரோ அங்கிருந்து 5வது வீட்டையும் 7வது வீட்டையும் 9வது வீட்டையும் பார்க்கிறார். இவரது அமிர்தம் போன்ற பார்வைகள் உங்களுக்கு என்ன பெரிய பரிசை கொண்டு வருகின்றன என தெரிந்து கொள்வோம். உங்களுக்கு இவரது 5ஆம் பார்வை உங்கள் 6ஆம் வீட்டின் மீது விழுகிறது. 6ஆம் வீட்டின் மீது தேவகுரு பிரகஸ்பதியின் பார்வை உங்களுக்கு என்ன பெரிய மாற்றங்களை கொண்டு வருகிறது. முதல் நிலையிலேயே வேலையில ஏதாவது மன அழுத்தம் இருந்தால் உங்கள் மேல் அதிகாரி சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காமல் இருந்தால் நீங்கள் உழைக்கிறீர்கள், ஆனால் பாராட்டு வேறு ஒருவருக்கு போகிறது. உங்களுக்கு பதவி உயர்வுக்கான வாக்குறுதிகள் கொடுக்கப்படுகின்றன, ஆனால் அது வேறு ஒருவருக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட நிலையில ஏதாவது ஒரு தடை உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் இந்த தேவகுரு பிரகஸ்பதியின் அமிர்த பார்வை முடிவுக்கு கொண்டு வருவதை பார்ப்பீங்க. பாராட்டு வந்து கொண்டிருப்பதை காண்பீங்க. மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் திடீரென்று உங்கள் ஆதரவுக்கு வந்து நிற்பார்கள். பதவி உயர்வு நிலுவையில் இருந்தால் அது உங்கள் பக்கம் வந்து நிற்கும். புதிய வேலை தேடிக்கொண்டிருந்தீர்கள் அப்படின்னா அதற்கான சிறந்த யோகம் உருவாகிவிட்டது. அத்துடன் ஆரோக்கிய ரீதியான நிலையிலேயே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அதையும் இவர் முடிவுக்கு கொண்டு வருவார். ஏதாவது கடன் அல்லது லோன் நிலை உருவாகி அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று புரியாமல் இருந்தால் தேவகுரு பிரகஸ்பதியின் நிலைமையை இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வரும் சூழலை ஒரு அழகான விதத்துல உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாருங்க. அத்துடன் ஏதாவது நீதிமன்ற வழக்கு பிரச்சனை அல்லது தடைகளை நீங்கள் எதிர்கொள்ள நேர்ந்தால் இங்கும் தேவகுரு பிரகஸ்பதியின் அமிர்த பார்வை இந்த சிக்கல்களில் இருந்தும் உங்களை வெளியேற்றும் பொறுப்பை எடுத்துக்கொள்ளும். 7ஆம் பார்வையால் உங்கள் 8ஆம் வீட்டை காண்பார். இந்த 8ஆம் வீடு என்ன அப்படின்னா இது மன அழுத்தத்தின் இடம். இது டென்ஷன், மனசோர்வு, காரியங்கள்ல தடை, தடைகளை உருவாக்குதல் ஆகியவற்றிற்கான இடம். இது உயர்கல்வி மற்றும் மறைமுகமான பணத்தை பெருமிடமாகும். இது ஆயுள் ஸ்தானமாகவும் உள்ளது. இந்த இடத்துல தேவகுரு பிரகஸ்பதியின் சுபத்துவமான உச்ச நிலையிலான பார்வையின் யோகம் செல்லும் போது இந்த இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு கிடைக்க போகிற முதல் பெரிய நிவாரணம் என்னவென்றால் உங்க வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கும் மன அழுத்தம், டென்ஷன், மனச்சோர்வு, காரியங்கள்ல தடைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற காரியங்களிலேயே ஏதோ ஒரு தடை வந்து அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவார். உயர்கல்வியில உங்களுக்கு சிறந்த வெற்றிக்கான யோகத்தை உருவாக்குவார். அமானுஷ்ய அறிவியல் துறையில உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் அதில் உங்களுக்கு சிறந்த வெற்றிக்கான யோகத்தை உருவாக்குவார். மிகவும் அழகான விதத்துல உங்கள் ஆளுமையை மகிழ்ச்சியான மனநிலையில மாற்றுவாருங்க. மேலும் மன அழுத்தம் என்ற மூட்டையை வீட்டை சுத்தம் செய்யும் போது வெளியே எறிவது போல உங்களின் எதிர்மறையான எண்ணங்களை வெளியே எறியவும் நிலைமையை அந்த தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு உருவாக்க போறாருங்க. ஒன்பதாம் பார்வையால கர்மஸ்தானத்தின் மீது பார்வை செல்லும் பொழுது உச்சநிலை குரு தன் சொந்த வீட்டை காண்பதால் இதைவிட சிறந்த யோகம் உங்களுக்கு உருவாக முடியாதுங்க. தற்போது வேலை இல்லை என்றால் உங்கள் விண்ணப்பத்தை தயார் செய்து கொள்ளுங்கள். புதிய வேலைக்கான யோகம் உருவாகி வருங்க. புதிய உயர்வுக்கான யோகம் உருவாகி வரும். மிகவும் அழகான விதத்துல உங்களை ஒரு படி மேலே ஏற்றிதான் செல்வார் தேவகுரு பிரகஸ்பதிங்க. வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் வியாபாரத்துல உங்களுக்கு மிக ரொம்ப சிறந்த யோகத்தை உருவாக்குவார். உங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும், ஏதாவது ஒரு புதிய ஆர்டர் கிடைக்கும். உங்கள் வியாபாரத்துல வளர்ச்சியை கொடுக்கிற நிலைக்கான யோகம் உருவாகும். உங்க பணம் எங்காவது சிக்கி இருந்தால் அது உங்க கைக்கு வந்து சேரும். இந்த மாதிரியான வியாபார கண்ணோட்டங்களின் நிலைகளிலும் மிகவும் அழகான விதத்துல உங்களுக்கு லாபம் தரும் யோகத்தை உருவாக்க போறார். இவர் உங்கள் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கிறார். ஏழாம் வீட்டின் நிலைமையில் கூட்டாண்மையில் உங்களுக்கு சிறந்த லாபத்தை தருவார். அன்றாட வேலைகள்ல வளர்ச்சியை கொடுக்கும் நிலைக்கான யோகத்தை உருவாக்குவார். உங்கள் துணையுடன், உங்களுக்கு வாழ்க்கை துணையுடன் உங்கள் உறவுகள் மிகவும் இனிமையாக மாறுவதை பார்ப்பீர்கள். நீங்கள் அவர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். கடந்த காலத்துல ஏதாவது வருத்தம், மனக்கசப்பு இருந்திருந்தால் அதையும் நீக்கி அழகான யோகங்களை உருவாக்குவதை பார்க்கலாம். இப்போது கேள்வி என்னவென்றால், அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் தேவகுரு பிரகஸ்பதியின் பலன் ஒரே மாதிரியாக இருக்குமா அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட கேள்வியா இருக்குங்க. சாஸ்திரம் சொல்கிறது அது சாத்தியமில்லை என்று. நீங்கள் எந்த கிரகத்தின் பலன்களை கேட்கிறீர்களோ அந்த கிரகத்தின் நிலை உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது என்பது மிக ரொம்ப முக்கியம். இந்த நிலையை நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் சரிபார்க்க வேண்டும். அப்போதுதான் இதை நீங்கள் ஒரு அறிவியல் போல எடுத்துக்கொள்வீர்கள், மூட நம்பிக்கை போல அல்லங்க.
இந்த ஆழமான கணக்கீட்டை உங்களுக்கு யாரும் சொல்வதில்லை. அதனாலதான் இன்றைக்கு jothidam மூட நம்பிக்கையின் கீழ் வைக்கப்படுகிறது. உண்மையிலேயே இது ஒரு ஆழமான பாடமாகும். இது ஒரு அறிவியல் போல செயல்படுதுங்க. இந்த கணக்கீட்டை நாம் சரியாக புரிந்து கொண்டால் ஒரு தனிநபரின் வாழ்க்கை நிலையை அன்றாட வாழ்க்கையில வெளிப்படுத்த முடியும். உங்கள் ஜாதகம் உங்களிடம் இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளுங்கள், அதை திறந்துக்கோங்க. நான் சொல்லும் நிலையை சரியாக சரிபார்த்து கொள்ளுங்கள். முதல்ல இருப்பது உங்களுடைய லக்ன ஸ்தானம். இந்த ஸ்தானத்திலிருந்து தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஜாதகத்துல 6ஆம், 8ஆம் மற்றும் 12ஆம் வீடுகள்ல இருக்கக்கூடாதுங்க. எப்படி எண்ணுவது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 1, 2, 3ன்னு 12 வரைக்குங்க கிளாக் வைஸ் டைரக்ஷன், அதாவது கடிகாரம் ஓடும் பாதை, சரிங்களா? 6ஆம், 8ஆம், 12ஆம் வீடுகள்ல தேவகுரு பிரகஸ்பதி இருக்கவே கூடாதுங்க. இதை ஒரு உதாரணத்துடன் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிதும் மதிக்கும் மரியாதைக்குரிய ஒருவர் இருக்கிறார். அவரை பார்த்த உடனே நீங்கள் கால் தொட்டு வணங்க வேண்டும் என்று தோன்றும். ஆனால் அதே நபர் ஒரு தவறான இடத்துல, உதாரணமாக ஒரு மதுக்கடையில நிற்பதை கண்டால் நீங்கள் ஓடி சென்று அவர் கால் தொட மனம் வருமா? வராதல்லவா? அந்த இடம் அவருக்கு தகுதியானது இல்ல. மேலும் அவர் ஒருபோதும் உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்க முடிவதில்லை. ஆனால் இந்த இடங்களை தவிர உங்க ஜாதகத்தில் தேவகுரு எங்க இருந்தாலும் நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு பலிக்கும். இது 100% உங்கள் வாழ்க்கையில உண்மையாகவே நடக்கும். மேலும் தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு ஒரு பெரிய பரிசை அளித்துதான் செல்வார். ஓம் குருவே நமக என்ற மந்திரத்தை உச்சரிப்பதும் விஷ்ணு சகஸ்கரநாம பாடலை படிப்பதும் இல்ல கேட்பதும் இவற்றில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். தேவகுரு பிரகஸ்பதி ஒரு நல்ல இடத்தில் இருந்தால் வியாழக்கிழமை அன்று எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மஞ்சள் நிற பொருட்களை சாப்பிடுங்கள். மிகப்பெரிய நல்ல பலன்களை காணலாம். மேலும் இது உங்களுக்கு மிகவும் அழகான விதத்துல செயல்படுவதை காணலாம். உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் மிகவும் மங்களகரமாக அமையட்டும். அன்னை லக்ஷ்மியின் ஆசீர்வாதத்தால் உங்கள் அனைத்து ஆசைகளையும் வாழ்வில் பூர்த்தி செய்யுங்கள். மேலும் உங்களுக்கு விரிவான பலன்களை பற்றி பார்க்கலாங்க. பொருளாதார நிலை நல்லபடியா இருக்குங்க. வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. கடந்த சில நாட்களாக கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் ஏற்படும். அதே மாதிரி அதிகரிக்கும் பணிச்சுமையின் காரணமாக உடல் அசதியும் மனச்சோர்வும் உண்டாகும். உங்களை பற்றி தவறாக புரிந்து கொண்ட நண்பர்களும் உறவினர்களும் தங்கள் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பாங்க. தாயாரின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. வேலைக்கு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு நிர்வாகத்தினரின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டுங்க.
வியாபாரத்தின் காரணமாக சிலர் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள நேரும். பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவார்கள். சக வியாபாரிகளிடையே இணக்கமான சூழல் உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கவும் அதன் காரணமாக அசதியும் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல சில சலுகைகள் கிடைக்கும். சோதனைகள் சாதனைகளாக மாறும் காலகட்டம். ராசி அதிபதி புதன் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி சுக்கிரனுடன் பரிவர்த்தனை பெற்றுள்ளார். இது நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தான தர்மங்கள்ல ஆர்வம் கூடுங்க. பூர்வீகம் சார்ந்த இன்னல்கள் சீராகும். விற்க முடியாமல் கிடந்த பூர்வீக சொத்துக்கள் விற்று பணமாகும். தடைபட்ட சகோதர சகோதரிகளின் திருமண முயற்சி வெற்றியாகும். குரு பகவான் அதிசாரமாக தனஸ்தானத்திற்கு செல்வதால் ஜென்ம குருவால் ஏற்பட்ட இன்னல்கள் குறையும். புதிய திட்டங்கள் மற்றும் எண்ணங்களால தொழில முன்னேற்றம், லாபம் உருவாகும். தொழிலுக்கு அரசின் ஆதரவு கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு வேலை முயற்சியின் பலன்கள் நல்ல வகையாக இருக்கும். அடகு நகைகளை மீட்கக்கூடிய வகையில வருமானம் உயரும். பெண்களுக்கு கணவர் மற்றும் புகுந்த வீட்டாரின் அன்பு மன சஞ்சலத்தை குறைக்கும். தேவைகள் நிறைவேறும். வீடு மற்றும் பூமி வாங்கும் எண்ணம் நிறைவேறும். வராக்கடனை வசூலிப்பதில் ஆர்வம் கூடும். மீனாட்சி அம்மனை வழிபாடு செஞ்சால் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்களே, உங்களுக்கு சூப்பரான பலன்கள் தாங்க இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல கிடைக்க போகுது. சில இடங்கள்ல வேலையில கடுமையான போக்கு இருக்கும். சில இடங்கள்ல வேலை அழுத்தமாக இருக்கும். உத்தியோகத்துல சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த உத்தியோக உயர்வு கிடைக்கலாம். வியாபாரத்துல லாபம் உண்டாகி கையிருப்பு அதிகரிக்கும். புதிய முதலீடுகள்ல நிதானமாக ஈடுபடலாம். குடும்பத்திலிருந்து வந்த மன போராட்டம் நீங்கும். பிள்ளைகளால சில நன்மைகள் வரலாம். அலுவலகத்துல பாராட்டுகள் கிடைக்கும் நிலை ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள அதிகரிப்பு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த ஏற்ற நேரம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். பிள்ளைகளால சில பிரச்சனைகள் தீரும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க கவனம் செலுத்தலாம். கலைத்துறையினர் புதிய படைப்புகளில் ஆர்வம் காட்டுவீங்க. புதிய முதலீடுகளில் திட்டம் போட்டு இறங்க வேண்டும். ஜோதிட ரீதியான பலன்கள் உங்களுக்கு நல்ல வகையில அமையுதுங்க. நன்மை தீமை கலந்த பலன்களும் இருக்கும். சூரியன் 4ஆம் இடத்துல இருப்பதால் வேலை மாறுதல், சம்பள உயர்வு போன்ற வாய்ப்புகள் அமையும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பண வரவு செலவுகளை கையாளும் விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்கவே கூடாதுங்க.
ஓகேங்களா? அதே மாதிரி நல்லவர் கெட்டவர் என்று பாராமல் எல்லாரிடமும் நாசுக்காக நடந்து கொண்டு அவர்களை நன்கு பயன்படுத்தி காரிய வெற்றி பெறுவீங்க. நீங்கள் விவேகத்துடன் முடிவெடுப்பதில் சிறந்தவர்கள். இந்த காலகட்டத்தில் குழப்பங்கள் நீங்கி மனதுல தெளிவு உண்டாகும். முயற்சிகள்ல எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும். தொழில் வியாபாரத்துல நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். உழைப்பு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த அளவு வேகம் இருக்கும். பண வரத்து தாமதப்படலாம். ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலையும் அலைச்சல் வெற்றியை தரும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்துல இருப்பவர்களின் வீண் பேச்சால் மன வருத்தம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். வீண் பிரச்சனைகள்ல தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நன்மையை தரும். உறவினர் நண்பர்களிடம் பழகும் பொழுது கவனம் தேவை. பெண்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மனதுல தெளிவு உண்டாகும். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்வது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். சொத்து மனை சம்பந்தமான காரியங்கள்ல தடை தாமதம் ஏற்படலாம். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியிருக்கும். அரசியல் துறையினருக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சிலருக்கு வெளியூர் பயண வாய்ப்புகளும் வரலாம்ங்க. எதிர்பாலினத்தவருடன் பழகும் போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. ரொம்ப கவனம் தேவை. மனதில் தெம்பு உண்டாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். மாணவர்களுக்கு முயற்சிகள்ல எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிப்பது நல்லதுங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில mirugasirisham நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா என்ற எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வாகனங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும் பொழுது கவனம் தேவை. அடுத்ததா thiruvathirai நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறையும். உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டுகொள்ளாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு ருசியான உணவை உண்பீங்க. அடுத்ததா punarpoosam நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் செய்வீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பண வரத்து கூடும். கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா புதன்கிழமைகள் தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்குவது வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா புதன், வெள்ளி.
வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் நீங்க கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும், வாழ்க்கையில முன்னேறிடலாம். வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் தவற விட்டுறாதீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.